தமிழராட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். மிகப்பெரிய மேடை நாம் தமிழர் கட்சியிலிருந்து போடப்படுது அப்படின்றது ஒன்று இருக்குது. மே பதினெட்டாம் தேதி நாம் தமிழர் கட்சி வரலாற்றிலேயே இந்த மேடை பெருசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் கட்டளையிட்டதாக சொல்லப்படுது. அதனாலே இந்த மேடையை வந்து மிக பெருசாக கட்டுறதுக்கான திட்டங்களை வந்து நாம் தமிழர் கட்சியினர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இந்த பேஸை பார்க்கும்போது என்னோட இவ்வளோ பெரிய மேடையாக இருக்கே அப்படின்ற ஒரு நினைப்பு எல்லாருக்குமே வருது. ஏன்னா அவ்வளோ பெரிய மேடையை போட்டிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இந்த மேடையை பார்க்கும்போது இந்த வாட்டி சம்பவம் உறுதியாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இப்போ பாமக ஒரு மாநாடு நடத்துறாங்க, பெரிய மாநாடாக நடந்துச்சு அப்படின்றது வந்து இருக்கு. அந்த மாநாட்டை தோற்கடிக்கும் நாம் தமிழர் கட்சி மாநாடு, அந்த அளவுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் சேர்த்து காமிப்பாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. மிகப்பெரிய வெற்றி அடைய போறாங்க. மாநாடு மூலமா நாம் தமிழர் கட்சி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு பணியை தொடங்குறாங்க அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது. ஏன்னா சீமான் அவர்கள் ஒரு பக்கம் வேட்பாளர்கள் அறிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு, ஒரு பக்கம் இந்த மாதிரியான மேடைகள் போடும் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மே பதினெட்டுன்றது நாம் தமிழர் கட்சிக்கு மிக முக்கியமான ஒரு நிகழ்வா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எங்க நம்ம விழுந்தோமோ அங்கதான் நம்ம எழுந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே இந்த மே பதினெட்டுல நம்ம விழுந்தோம் ஒரு காலத்துல, ஆனா இப்போ நம்ம எந்திரிக்கிறதுக்கான வேலைகளை நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய மாநாடு தயாராகிடுச்சு. ஸ்டேஜ் போடுற பணிகளை வேகமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அங்கேயே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் இருக்கு. இந்த மேடையானது இந்த பக்கம் சின்னதா இருக்கு, ஆனா நீளத்துல இருந்து ரொம்ப நீளமா இருக்கு. அளவுல வந்து கம்மியா தான் இருக்கு, ஆனா நீளம்ன்றது மிகப்பெரிய நீளத்துல இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. சீமானவர்கள் ஒன்றரை மணி நேரம் கண்டிப்பா பேசுவார், அந்த பேச்சில் இருக்கு எல்லாமே அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.